அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். ரொம்ப விசேஷமான அற்புதமான ஒரு நாளாக இந்த நாள் எல்லாருக்கும் அமையணும் அப்படின்னு நான் ஆண்டவன் கிட்ட வேண்டிக்கிறேன். எனக்காக நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. விசேஷமான நாட்கிழமைகள் தருணங்கள் எத்தனை எத்தனையோ இருந்தாலும் அதுலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது அப்படின்னா இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளை சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு வணங்கக்கூடிய அற்புதமான தெய்வங்களில் விநாயகர் பார்த்தீங்கன்னா முழு முதற் கடவுளாக இருக்கிறாரு. ரொம்ப எளிமையான வழிமுறைகளை கொண்ட அற்புதமான ஒரு தெய்வம் தான் விநாயக பெருமான் அப்படின்னு சொல்லலாம். அந்த விநாயக பெருமானுக்கு பார்த்தீங்கன்னா மாசத்துல ஒவ்வொரு நாளுமே விசேஷம்தான். அதுலேயும் ரொம்ப முக்கியமான விசேஷமான விரத தினங்களில் முதன்மையானது அப்படின்னா சங்கடஹர சதுர்த்தி திருநாளை சொல்லுவோம். இன்று பார்த்தீங்கன்னா இன்று இந்த 28/3/2024 பங்குனி மாசத்துல வந்திருக்கக்கூடிய அற்புதமான சங்கடஹர சதுர்த்தி திருநாள் ரொம்ப விசேஷமானதோ. என்ன செய்யணும், நம்ம நினைத்ததை அடையணும் அப்படின்னா விநாயக பெருமானுக்கு இந்த ரெண்டே ரெண்டு பொருளை ரெண்டு வச்சா மட்டும் போதுங்க, அவ்வளோதாங்க. தினசரி முடிஞ்சால் செய்யலாம், இல்லைன்னா நம்மளால் கிடைக்கும் பொழுது நம்ம செய்யக்கூடிய அற்புதமான நைவேத்தியங்களும் பூஜை புனஸ்காரங்களும் பார்த்தீங்கன்னா கை மேலே பலனை கொடுக்கும். அதுலேயும் எனக்கு இந்த பங்குனி மாத சங்கடஹர சதுர்த்தி இன்னும் மேலும் சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு பூஜைக்கும் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பலன் கிடைக்கும். கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். அதாவது முழு முதற் கடவுளான விநாயகருக்கு உரித்தான ஒரு திதி அப்படின்னா அது சதுர்த்திதின்னு சொல்லுவாங்க. வளர்பிறை தேய்பிறைன்னு சொல்லி மாதத்துக்கு 2 வரும். ஆனால் வளர்பிறை சதுர்த்தி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான்காம் பிறை நாளில் சந்திரனை பார்க்கறது தோஷத்தை ஏற்படுத்துமா. அதனால தான் தேய்பிறை சதுர்த்தசி நாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமானதுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த சதுர்த்தி திருநாள் இன்று இந்த வியாழக்கிழமையோடு அமைந்தது. இதை இன்னும் ரொம்ப மெருகேற்றணும்னு பார்த்தீங்கன்னா குபேர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்க்கக்கூடியவர் தான் விநாயக பெருமான்னு சொல்லுவோம். இந்த விநாயகருக்கு விசேஷமான அற்புதமான இந்த நாளில் நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பூஜை இருக்குது. அது என்ன அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு இன்னைக்கு இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளை இன்னும் மேலும் சிறப்பாக்க பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு அத்தி விநாயகர் வந்திருக்காரு. அத்தி விநாயகர் வந்திருக்காங்க. அத்தி விநாயகர் அப்படின்னா உங்க எல்லாருக்குமே தெரியும். அதாவது அத்தி மரத்தை சுற்றி வந்தோம் அப்படின்னாலே போதும், பலவிதமான தோஷங்கள் நீங்கி நமக்கான நிதி நிலைமை பார்த்தீங்கன்னா மேம்படும்னு சொல்லுவாங்க. செல்வ வளங்கள் வந்து கூடும்னு சொல்லுவாங்க. ரொம்ப விசேஷமான எந்த ஒரு விநாயகராக இருந்தாலும் சரி, அவர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இறை சக்தியை முழுமையாக நமக்குள்ள பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துவார். நமக்கான ஒரு வழி வாய்ப்பையும் கொடுப்பார். அதில் மிக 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 முக்கியமானவர் இந்த அத்தி விநாயகர் அப்படின்னு சொல்லலாம். அத்தி விநாயகர் அப்படின்னாலே உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அதாவது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் சொல்லுவாங்க, குழந்தை பாக்கியம் கூட இல்லாதவங்க, பல வருட காலமாக குழந்தை பாக்கியம்லாம் இல்லாதவங்க கூட பார்த்தீங்கன்னா ஆலயத்திற்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய அத்தி மரத்தை சுற்றி வந்தோம், வேண்டிக்கிட்டோம், தொட்டிலாம் கட்டி போட்டோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு.
அந்த அத்தி மரத்தில் செய்யக்கூடிய விநாயகரையே வீட்டில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைத்தே தீரும். அதோடு குழந்தை பாக்கியத்தை தவிர்த்து பார்த்தீங்கன்னா செல்வ வளத்தை வழங்கக்கூடியவர் தான் இந்த அத்தி விநாயகர். நான் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ண பிரசாத் சார் கிட்டேருந்து தான் வாங்கியிருக்கேன். அதாவது அவர்கிட்ட நான் வாங்குறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, சாதாரணமாக ஒரு பொருளை வந்து நம்ம கடையில் போய் வாங்கிட்டு வர மாதிரி கிடையாது. அவர் பலவிதமான பூஜை புனஸ்காரங்கள் செய்து, அதுவும் இந்த அத்தி விநாயகருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான முறையில் யாகங்கள்லாம் வளர்த்து பல லட்சம் மடங்கு பார்த்தீங்கன்னா இதற்கான மந்திரங்கள்லாம் சொல்லி அவர் வந்து நமக்கு உருவேற்றி கொடுத்துட்ருக்காரு. அதாவது என்னென்னா உங்களுக்கு தெரியும், அதாவது செல்வ கணபதினு சொல்லுவோம் நம்ம. அதுவும் நல்ல சிகப்பு நிறத்தில் கிடைக்கக்கூடிய அற்புதமான இந்த விநாயகரை வந்து யாரும் தவற விடக்கூடாது. இந்த பதிவில் இன்றைக்கி நான் இந்த அத்தி விநாயகரை பற்றி சொல்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய பாக்கியம் எனக்கு இந்த சதுர்த்தியில் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லுவேன். நீங்களும் அடுத்த சதுர்த்தி வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா வீட்டில் இந்த அத்தி விநாயகரை வாங்கி வைத்து பயன்பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அவங்க டீட்டெயில்ஸ் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸ்க்ரீன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க நிச்சயமாக இந்த அத்தி விநாயகரை வாங்கி பயன்படுத்துங்க. இந்த அத்தி விநாயகருடைய சிறப்பு இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அத்திமர விநாயகர்னாலே சிறப்பு, அதுலேயும் சிகப்பு அத்திமர விநாயகர்னா இன்னும் மேலும் சிறப்புன்னு சொல்லலாம். பாருங்கள், அவ்வளவு அம்சமாக செல்வ கணபதியாக வீட்டில் வந்து அமர்ந்திருக்காரு. அதாவது இந்த கணபதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிதி கணபதி மந்திரம் பார்த்தீங்கன்னா 1,20,000 முறையும், அதோடு பார்த்தீங்கன்னா நமக்கு லக்ஷ்மி மந்திரம்னு சொல்லுவோம், அதுவும் வந்து 1,20,000 பார்த்தீங்கன்னா அவங்க உருவேத்தி வந்து நமக்கு வந்து இந்த விநாயகரை வந்து அனுப்புகிறாங்க. பூஜையில் வைக்கப்பட்ட விநாயகரை வந்து வீட்டில் வச்சு பிரார்த்தனை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த அருள் நிச்சயமாக நமக்கு அப்படியே கிடைக்குங்க. இப்போ நம்ம இந்த சங்கடஹர சதுர்த்தி திருநாளில் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான முறையில் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய நம்மளுடைய விநாயகருக்கும் நீங்கள் வீட்டில் வச்சுருக்கக்கூடிய ஒரு சாதாரணமான படமாக இருந்தாலும் சரி, நம்ம செய்யக்கூடிய ஒரு பூஜை அப்படின்னா அதாவது காலையிலேயே எழுந்து விரதத்தை ஆரம்பிக்கிறது. 6 மணிக்கு முன்னாடியே எந்திரிச்சு விரதத்தை ஆரம்பிக்கலாம். ஒருவேளை நீங்கள் சாப்பிட இருக்க முடியாது அப்படின்னா பால் பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் மேற்கொள்ளலாம். வேலைக்கு செல்வது இல்லை உடல்நல பாதிப்பு இருக்கக்கூடியவங்க, விரதம் இருக்க முடியாதவங்க தவிர்த்துட்டு மாலையில் விநாயகர் ஆலயத்திற்கு சென்று அங்கு ஒரு 2 அருகம்புல் வாங்கி சாத்திட்டு அவருக்கு பிடித்த நைவேத்தியங்கள் பார்த்தீங்கன்னா உங்களை வாங்கி கொடுக்க முடியும்னா வாங்கி கொடுத்துட்டு அபிஷேகத்திற்கும் அலங்காரத்திற்கும் தேவையான பொருள்களை வாங்கி கொடுத்துட்டு மனதார விநாயகரை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் திரும்பிடுங்க. ஓம் கம் கணபதியே நம அப்படின்ற மந்திரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 108 முறை உச்சரிக்கணும். நிச்சயமாக இந்த மந்திரத்திற்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படி ஒரு 3 முறை சொன்னால் கூட போதும், வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றம் கிடைக்கும்னு சொல்லலாங்க. எத்தனை பேருக்கு இந்த அத்தி விநாயகர் பிடிச்சிருக்கு? இது சிகப்பு அத்தி விநாயகர் எவ்வளோ அம்சமாக இருக்காருன்றதை மறந்துடாமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேருக்கு உங்களுக்கு வந்து விநாயகர் பெருமானையே ரொம்ப பிடிக்கும் அப்படின்றா கண்டிப்பாக இந்த பதிவை வந்து ஒரு லைக் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிங்க.
சரி, இப்படிலாம் நம்ம விரதம் இருந்து ரொம்ப விசேஷமான முறையில் விநாயகரை வணங்குறது மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மைகள்லாம் என்ன அப்படின்னா, சங்கடகர சதுர்த்தி திதிகளுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து விசேஷமான முறையில் விரதம் இருந்து விநாயகரை பிரார்த்தனை பண்ணக்கூடியவங்களுக்கு நாட்பட்ட நோய்கள் தீரும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், செல்வ வளம் பெருகும். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பல விதமான துன்பங்களை எதிர்கொண்டு இருக்கக்கூடியவங்க அதிலேருந்து இருள் விலகின மாதிரி பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான நிலையை வந்து அடைவாங்க. அது மட்டும் கிடையாதுங்க, சனி தோஷம், கோச்சார ரீதியாக எதிர்மறையான சனிப்பெயர்ச்சி தாக்கங்கள் இதெல்லாம் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா நிச்சயமாக விநாயக பெருமான் வந்து அதெல்லாம் தீர்த்து நமக்கான அருளாசியை நிச்சயமாக வழங்குவார். சனியினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு கூட இன்னல்களாக பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தாலும் சரி, அது எல்லாமே நிவர்த்தி ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடியதாக இருக்குது இந்த விசேஷமான சங்கடகர சதுர்த்தி பூஜை. ஆலயங்களுக்கு சென்று பார்த்தீங்கன்னா மறந்துடாமல் அர்ச்சனை பண்ணிக்கோங்க உங்கள் பேரில், இல்லைன்னா விநாயகர் பேரில் அர்ச்சனை பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் ரெண்டே ரெண்டு ஏலக்காவை தினசரி எடுத்து வச்சு விநாயகர் பெருமானுக்கு முன்னாடி நைவேத்தியம் பண்ணி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதை விட மிகப்பெரிய பாக்கியம் என்ன இருக்குது சொல்லுங்களேன். அவ்வளோ விசேஷமான இந்த விநாயகர் பெருமானை நீங்கள் ஒவ்வொரு நாளுமே சரி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அத்தி விநாயகரை வந்து ரொம்ப விசேஷமான முறையில் வீட்டில் வாங்கி வைத்து பூஜை செய்கிறது மூலமாக பார்த்தீங்கன்னா பல மடங்கு புண்ணியங்கள் கிடைக்கும். நிச்சயமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. ஓம் கம் கணபதியே நமகன்ற மந்திரத்துக்கு இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, உங்களுக்கு வாங்கி வைத்து அந்த மந்திரங்கள் ஓதும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா அதற்கான பலன் நிச்சயமாக தெரிய வரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸை தெரிவிக்க தவறாதீர்கள். சந்திப்போம் மற்றும் ஒரு பதிவில் மிக விரைவில். நான் கார்த்திகா விடைபெறுகின்றேன்.